காசிப முனிவர் இயற்றிய விநாயகர் காரிய சித்தி மாலை அப்படிங்கிற ஒரு ஸ்லோகம் தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்தோம்னாக்க முழு முதற் கடவுளாகிய விநாயகருடைய அருளை, அளவில்லாத அருளை பெற்று முழு முதற் கடவுளாகிய விநாயகரோட அருளையும் அனுகிரகத்தையும் பெற்று எல்லா நலங்களையும் பெறலாம், சந்தோஷமாக வாழலாம். விநாயகர் காரிய சித்தி மாலை. பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டி இருந்து காக்குமோ சந்தமறை ஆகமங் கலைகள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூரத் தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருளெவனிவ் உலகிற் பிறக்கும் விவகாரங்கள் உறாதமேலாம் ஒளியாவன் உலகம் புரியும் வினைப்பயனை ஊட்டுங்கனை கண் எவன் அந்த உலக முதலைக் கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சென மாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர் வாழ்பதியும் உறச்செய்யும் கடவுள் முதலோர்க் கூறின்றிக் கருமம் எவனால் முடிவுறும் அத் தடவு மருப்புக் கணபதி பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகித் தலமாகி முந்நீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியாத் திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்திநாளும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன் அப்போர்த்த கருணைக் கணபதியைப் புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல்யாவன் செய்யப்படும் அப்பொருள் யாவன் ஐயம் இன்றி உளதாகும் அந்தக் கருமப் பயன் யாவன் உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவன் அந்த பொய்யில் இறையை கணபதியைப் புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவரிய விகிர்தன் யாவன் விழுத்தகைய வேத முடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன் விளங்குபர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன் எண்குணன் எவன் அப்போத முதலைக் கணபதியைப் புகழ்ந்து சரணம் அடைகின்றோம்.
மண்ணில் ஓர் ஐங்குணமாகி வதிவான் எவன் நீர் இடைநான்காய் நண்ணி அமர்வான் எவன் தீயின் மூன்றாய் நவில்வான் எவன் வளியின் எண்ணும் இரண்டு குணமாகி இயைவான் எவன் வான் இடை ஒன்றாம் அண்ணல் எவன் அக்கணபதியை அன்பிற் சரணம் அடைகின்றோம். பாச அறிவில் பசு அறிவில் பற்றற் கரிய பரன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பயிலப் பணிக்கும் அவன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் மாற்றி மேலாம் அறிவான தேசன் எவன் அக்கணபதியை திகழச் சரணம் அடைகின்றோம். இந்த நமது தோத்திரத்தை யாவன் மூன்று தினம் மும்மைச் சந்திகளில் தோத்திரஞ் செயினும் சகல கரும சித்தி பெறும் சிந்தை மகிழச் சுபம் பெறும். எண்தினம் உச்சரிக்கின் சதுர்த்தியிடை பந்தம் அகல ஓர் எண்கால் படிக்கில் அட்ட சித்தியுறும். திங்கள் இரண்டு தினந்தோறும் திகழ ஒரு பான் முறையோதில் தங்கும் அரச வசியமாம் தயங்க 21 முறைமை பொங்கும் உழுவலால் கிளப்பின் பொருவின் மைந்தர் விழுக்கல்வி துங்க வெறுக்கை முதற்பலவும் தோன்றும் எனச் செப்பினர் மறைந்தார். இந்த ஸ்லோகத்தோட பொதுவான கருத்து என்னன்னாக்க, உலக பந்தங்கள் அனைத்தையும் நீக்கி சகல சௌபாகியங்களையும் அளிப்பவனும் அனைத்து கலைகளுக்கும் இருப்பிடமானவனும் நிலையுடைய மேலான ஒளியாக விளங்குபவனும் உலகத்து உயிர்களுக்கு நற்பயன்களை அளிப்பவனும் தீமைகளை தீயிடப்பட்ட பஞ்சை போல் அளிப்பவனும் தேவர் முதலானோர்க்கும் உயர்ந்த பலன்களை அளிப்பவனும் மடமையை நீக்கி மெய்மையை அளிப்பவனும் மறைகளால் அளவிட்டறிய முயன்று பார்த்தும் அறிய இயலாதவாறு விளங்குகின்ற மேன்மை பொருந்தியவனும் நாத தத்துவத்தின் முடிவில் எழுந்தருளியவனும் எண்வகை குணங்களை உடையவனும் நீர், நிலம், நெருப்பு, காற்று ஆகியவற்றின் தன்மை அனைத்தையும் பெற்று விண்ணிடையே ஒரே தன்மையாக விளங்குபவனும் பெரிய தந்தங்களை உடையவனும் ஆனை முகத்தோனும் ஆகிய சித்தி விநாயகனை போற்றி பணிவோமாக. இதுதான் இந்த செய்யுளோட பொருள். கடைசி ரெண்டு பகுதி இதை படிக்கிறதுனால உண்டாகும் பயன்களை சொல்றது.